Welcome to my channel Ravi Bava Astro TV, வாழ்வின் அடையாளம்.
ஒரு கோயிலுக்கு போங்க, ஒரு செல்வம் கிடைக்கும்னு சொல்கிறாங்க. யாருக்கு செல்வம் கிடைச்சதுன்னு வேணுமா வேணாமா? சார் இந்த கோயிலுக்கு போங்க உங்களுக்கு செல்வம் கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க, உண்டா இல்லையா? யாருக்கு அந்த செல்வம் கிடைக்கும் அப்படிங்கிறது வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? ஏன் இந்த கோயிலுக்கு இப்போ பாருங்க, ஒரு கோயிலுக்கு சுந்தரர் போகிறார், அவருடைய அந்த நட்சத்திரம் பார்க்கணும். அந்த அந்த கோயிலில் அவருக்கு அந்த ஃபேவரட் நடக்குது. இப்போது பூரட்டாதினார் அண்ணன், அவர் குபேரன் பிறந்த நட்சத்திரத்தில் பிறந்திருக்கிறார். இப்போ இவர் இழக்கிறார், செல்வத்தை இழக்கிறாருன்னு வச்சுக்கோங்களேன். இவர் குபேரன் செல்வத்தை எல்லாம் ராவணன்ட்ட இழந்து போனான். அந்த இழந்து போனதை மீட்ட இடம் திருவாப்புடையார் கோயில், மதுரை. அப்போ பூரட்டாதி நட்சத்திரக்காரங்க அங்கே போனால் சரியாகும், நான் போனா ஆகுமா? இழந்த செல்வத்தை மீட்கிறான்னு சொல்லிட்டான், இழந்த செல்வத்தை மீட்கிறாங்கன்னு சொல்லிட்டான். ஆனால் யார் போனால் அது நடக்கும்? யார் போனால் அது நடக்கும்? இப்போ பாருங்கள், வாஸ்து கோயில்னு நீங்கள்லாம் நினச்சிக்கிறீங்க. எதை? திருப்புகலூர் அனுப்புகிறீங்களா? திருப்புகலூர் அனுப்புகிறீங்களா? திருப்புகலூர் வந்து யாருக்கு சக்ஸஸ் ஆகும்? சதயத்துக்கு. ஏன் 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 சொல்லுங்கள், எந்திரிச்சு சொல்லுங்கள். ஏன் சதய நட்சத்திரத்துக்கு? சரி, அப்பர் பெருமானுக்கு இருந்தால் நமக்கு என்ன? உடனே நீங்கள் சொல்லணும். நான் உங்களுக்கு கை தட்டுறேன். உங்கள் பேர் என்ன? சக்திவேலு கை தட்டுறேன். திருப்புகலூர் அப்பர் பெருமான் மோட்சம் அடைஞ்ச இடம். அப்பர் பெருமான் பிறந்தது சதய நட்சத்திரம். அதை சொல்லணுமா இல்லையா? Yes or no? அப்போ சதய நட்சத்திரத்துக்கு திருப்புகலூர் கட்டடம் கட்ட முடியலப்பா, கட்டடம் கட்ட முடியல, கஷ்டமாக இருக்குது, வாஸ்து குறை இருக்குது. போக வேண்டிய இடம் இது திருப்புகலூர். போக வேண்டிய இடம் திருப்புகலூர். இப்படி ஒவ்வொரு நட்சத்திரத்துக்கும் ஒவ்வொரு இடம் இருக்குது, ஒவ்வொரு இடம் இருக்குது. மூல நட்சத்திரக்காரன் பணம் கிடைக்கல, பணம் கிடைக்கல. யாராவது மூல நட்சத்திரம் இருக்கீங்களா? பணம் வேணுமா? பணம் கிடைக்கல, வருமானம் கிடைக்கல, கஷ்டமாக இருக்குது. எங்கே போனால் கிடைக்கும்னு தெரியுமா இருக்குது? இல்லை.
என்ன லாஜிக்கு? ஸ்ரீவில்லிபுத்தூர் போனால் எப்படி? எங்கிட்ட மாட்டிக்க கூடாது. ஏன்னா லாஜிக் இருந்தால் மட்டும்தான் நான் சொல்லுவேன். லாஜிக் இல்லைன்னா கம்முன்னு இருந்துக்குவேன், நான் சொல்ல மாட்டேன். லாஜிக்கோடு இருந்தால் மட்டும்தான் நான் சொல்லுவேன், இல்லைன்னா சொல்ல மாட்டேன். மூல நட்சத்திரத்தில் பிறந்தவர் யார்? ஏன் அருணகிரிநாதர் மூல நட்சத்திரத்தில் தான் பிறந்தார். அருணகிரிநாதர் பணம் இல்லை, பணம் அவருக்கு படிக்காசு கொடுத்த ஸ்தலம் எது தெரியுமா? அருணகிரிநாதருக்கு சென்னிமலை. அப்போ மூல நட்சத்திரக்காரன் பணம் பத்தலைன்னா போக வேண்டிய இடங்க. இப்படி 27 நட்சத்திரத்துக்கும் பாயிண்ட் இருக்குமா இல்லையா? இருக்குமா இல்லையா? பொத்தாம் பொதுவா நீ அங்கே போ, நீ இங்கே போ, அங்கே பணம் கிடச்சிது, இங்கே விட்டுட்டாங்க அப்படின்னு சொன்னால் அது சரியா? அது சரியா? அப்போ 27 நட்சத்திரத்துக்குள்ளார ஏதோ இருக்குது, ஏதோ இருக்கு. அப்போ 27 நட்சத்திரங்களையும் எப்படி பயன்படுத்துறது? உண்மையிலே சொல்கிற நண்பர்களே, இந்த 27 நட்சத்திரத்தில் கிட்டத்தட்ட இப்போ 26 25 நட்சத்திரம் நான் நடத்தியிருக்கோம். ஒரு நட்சத்திரத்துக்கு 800 ரூபா வகுப்பு நம்ம போட்டிருக்கோம். உங்களை வாங்க சொல்ல போட்டிருக்கோம். ஆனால் இந்த நட்சத்திர வகுப்பு எடுக்க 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 எனக்கு என்ன தோணுதுன்னா, எனக்கு தோன்றுறது, ஒருவேளை இந்த நட்சத்திர வகுப்பு எல்லாரும் கொஞ்சம் புரிஞ்சிட்டாங்கன்னா இந்த ஜோதிடம் மிகப்பெரிய வெற்றியை பெற்றும், மிகப்பெரிய வெற்றி பெறும். ஆயில்யம்னா அம்மின்ட்டான், உண்டா இல்லையா? அதான் நமக்கெல்லாம் தெரியும். ஆயில்யம்னா அம்மி. ஆயில்ய நட்சத்திரக்காரனுக்கு கடன் வருது. ஆயில்யத்தில் ஒரு கிரகம் இருந்தால் புற்றுநோய் வருது. ஆயில்யத்தில் ஒரு கிரகமோ அல்லது லக்கணமோ லக்கண புள்ளியோ இருந்தால் வெப்ப நோய்கள் வருது, கடன் வருது. எப்படி தீர்க்கிறது? எப்படி தீர்க்கிறது? என்ன பண்ணலாம்? ஆயில்யம் யாராக இருக்கீங்களா? ஆயில்யம் உங்கள் வம்சத்தில் புற்றுநோய் இருக்கா? அல்லது உங்கள் அத்தைக்கு புற்றுநோய் கேட்டுக்கோ, அவங்க அத்தைக்கு புற்றுநோயா? நீங்கள் என்ன நட்சத்திரம்? நீங்கள் என்ன லக்கணம்? மிதுன லக்கணம். ரெண்டாம் இடத்துல ஆயிலி நட்சத்திரத்தில் இருக்குது, சந்திரனும் புதனும் இருக்குது. இவங்க அத்தைக்கு புற்றுநோய்.
புற்றுநோய் வரும் இவங்க வம்சத்தில். கடகம் என்ன வீடு? கடகம் என்ன வீடு? புற்றுநோய்க்குரிய வீடா? அதனால தான் அது கேன்சர்னு பேர் வச்சுட்டாங்களே இருக்குது. கடகத்துக்கு இங்கிலீஷில் பேர் என்ன? இங்கிலீஷில் கடகத்துக்கு என்ன பேர்? கேன்சர். அப்போ கடக லக்கணம் கடகராசிக்காரனை பார்த்தா என்ன சொல்லக்கூடாது? குடிக்காதடா. ஜோதிடம் சொல்கிறதுக்கும் ஒரு தகுதி. என்கிட்ட வந்தோன்னே சொல்லுவேன், சார் ஊர் பூரா ஜோசியிட்ட போய் பார்த்தேன் சார், ஒன்றுமே பழிக்கலை சார் அப்படிமா. நான் ஒன்றே பார்ப்பேன், ஆறாம் அதிபதி லக்னத்திலேயோ, நல்லா தெரிஞ்சுக்கோங்க, லக்னாதிபதி ஆறிலேயோ பாதகாதிபதியுடனோ இருந்தால் இவன் எதையும் நம்ப மாட்டான். ஏன்னா சந்தேகம் இவனுக்குள்ளாரியே இருந்துக்கிட்டு இருக்கும். ஆறாம் இடம் சந்தேகம். இவன் எங்கேயாவது போய் திருந்துவான். ஆனால் இந்த ஆறாம் இடம் தான் குடிக்கிறதும். சார் தண்ணி போடுவீங்களாட்டு இருக்குது. நான் அடுத்த கேள்வி கேட்குறது, சார் தண்ணி போடுவீங்களாட்டு இருக்குது. ஐயா எப்பயாவதுங்கய்யா அப்படிம்பா. தண்ணி போட்டால் ஜோதிடம் பலிக்காதுங்கன்றது. தண்ணி போட்டால் பலிக்காது. நீங்கள் தண்ணி நிறுத்திட்டு வாங்க, அப்புறம் வந்து அந்த ஜோதிடம் பலிக்கலைன்னா என்னை என்னன்னு கேளுங்க. இத்தனை பேர் ஜோதிடர் சொன்னாங்கல்ல, இத்தனை பேர் நீங்கள் அவங்கெல்லாம் சொல்லும்போது இந்த தண்ணியை பற்றி உங்களை கேட்டிருக்க மாட்டாங்க. தண்ணியை முழுக்க நிறுத்திட்டு வாங்க. நீங்கள் ஒரு வருஷம் தண்ணி போடலின்னா நான் சொல்கிற இந்த பரிகாரம் செய்யுங்க, பழிச்சிரும்பேன். தண்ணி போட்டவனுக்கு ஒரு நாளாவது தண்ணி போடாமல் இருக்க முடியுமா? ஜோதிடரை கேவலப்படுத்த வரான். ஜோதிடரை அவனை புத்தி சொல்லியும் திருத்தணும். அதே சமயம் அவன் தண்ணி போடலின்னா என்ன ஆகும்? அவனுடைய சிந்தனை மாறும், அவனுடைய செயல் மாறும். ஆட்டோமேட்டிக்காக குடும்பத்துக்கு என்ன சேரும்? எல்லாமே ஜெயிச்சிருது. அப்புறம் என்ன? டெய்லி 1000 ரூபாய் அங்கே கொடுக்குறத குடும்பத்துக்கு கொடுத்தா என்னாங்க? ஜெயிக்குமா? ஜெயிக்காது. அப்போ ஜோதிடர் பரிகாரம் இப்படியும் இருக்குது. ஜோதிடரோட பரிகாரம் எப்படி இருக்குது? நடைமுறையிலையும் இருக்குது. நடைமுறையிலையும் பரிகாரம் சொல்கிறது என் வேலையே இல்லைங்க. திரும்ப சொல்கிறேன், பரிகாரம் சொல்கிறது என் வேலை. நான் எங்கிட்ட யார் ஜாதகம் பார்க்க வந்தாலும் முதல்ல பரிகாரம் சொல்லி அனுப்புவேனான்னு கேளுங்க. யார் என்கிட்ட ஜாதகம் பார்த்துருக்கீங்க? யாராவது ஜாதகம் பார்த்துருக்கீங்களா? முதல்ல என்ன சொல்லுவேன்? பரிகாரம் சொல்லுவேனான்னு கேளுங்க. சொல்ல மாட்டேன். 12 பாவத்துக்கும் உட்கார வச்சு எத்தனை கூட்டம் இருந்தாலும் சரி, என் ஆஃபீஸில் எப்பவுமே இவ்வளோ கூட்டம் இருக்கும். இப்போ நீங்கள் இருக்கிறீங்கல்ல, இந்த கூட்டம் என் ஆஃபீஸில் இருக்கும் எப்பவுமே. நான் இன்றைக்கி இங்கே வர்றேன்னா எனக்கு 1 லட்ச ரூபா இல்லைன்னு அர்த்தம். இந்த இடத்துல நான் உட்காந்து உங்க கூட பேசுகிறேன்னா, இந்த முசிறி இங்கே வந்திருக்கேன்னா எனக்கு எவ்வளோ இல்லை? இல்லைன்னு அர்த்தம். அது எனக்கு தேவையில்லை.
இத்தனை பேர் இருந்தாலும் 12 பாவங்களுக்கும் பலன் சொல்லுவேன். அப்படி நீங்கள் சொல்ல பழகிட்டீங்கன்னா 12 பாவங்களுக்கும் பலன் சொல்லும்போது அவரில் எந்தெந்த குறை இருக்குது, 4ஆம் பாவத்தில் குறை இருக்கா வந்துடும், 5ஆம் பாவத்தில் இருக்குதா தெரிஞ்சு போயிடும், எது எதில் என்னென்ன குறை இருக்கோ எல்லாம் தெரிஞ்சிடும். கடைசியாக நீ இதை எதை பண்ணு ஜெயிக்கும் அப்படின்னு ஒரு தீர்மானம் செய்வதற்கு தான் நான் 12 பாவத்துக்கும் பலன் சொல்கிறது. எல்லாரும் நினச்சிக்குவாங்க பொழப்பே இல்லையே இருக்குது, காலையில் ஆரம்பித்தா எங்கள் வீட்டில் கேட்குறாங்க, எல்லாரும் 5 நிமிஷம் சொல்கிறாங்க, 10 நிமிஷம் சொல்கிறாங்க. ஒரு ஜாதகம் வந்தால் எதுக்குங்க 20 25 நிமிஷம் எடுத்துக்கிறீங்க, டக்குன்னு சொல்லி அனுப்ப மாட்டீங்களா, கூட்டம் தான் அவ்வளோ இருக்குதுன்னு எங்கள் வீட்டில் சொல்லுவாங்க. எனக்கு அது மேட்ரு இல்லை, நான் தெரிஞ்சுக்கணுமா இல்லையா? இந்த காலத்தில் தான் நீங்கள் MBBS, MD, FRCS அல்லது ஆர்த்தோ இப்படி படித்த டாக்டர்லாம் இருக்காங்க. போனோடனே என்னங்க கைவலி, போய் எக்ஸ்ரே எடுத்துகிட்டு வாங்கன்னு சொன்னாங்க. அந்த காலத்தில் அப்படி சொல்ல மாட்டாங்க. கை வலிக்குதுங்களா, இன்றைக்கி ஏதாவது உருளைக்கிழங்கு சாப்பிட்டீங்களா, இல்லை வேறு ஏதாவது முட்டைக்கட்டை சாப்பிட்டீங்களா, இல்லை ஒரு சைடை படுத்து தூங்குனீங்களா, இப்படியெல்லாம் யார் கேட்பா? நம்ம டாக்டர், பழைய டாக்டர்லாம் கேட்பாங்க. எல்லாம் ஒரு 10 நிமிஷம் அவர் பேச விடுவாங்க. பேசிட்டு ஒரு சின்ன மருந்து ஒன்று எழுதி கொடுப்பாங்க, அதுலேயே குணமாயிரும். இன்றைக்கி அப்படி இல்லை. கை வலியா போய் ஸ்கேன் எடுங்க, MRI பண்ணுங்க, அப்படியா எல்லாம் ஆப்ரேஷன் தான். ஏன்னா இன்றைக்கி இருக்கிற லேட்டஸ்ட் டாக்டர் நீங்களாம், நம்ம கொஞ்சம் ஓல்டு டாக்டர். என் சுயநலம், என்னோட நான் சொன்னது வெற்றி பெற்றே தீரணும் அப்படிங்கிற சுயநலம். 12 பாவத்துக்கும் பலன் சொல்லி எந்த இடத்துல அவன் வீக்காக இருக்கான்னு பார்த்து எதுக்கு பரிகாரம் எடுக்கணும், எதுக்கு எடுக்கக்கூடாது, எந்த இடத்துல பரிகாரம் அவனுக்கு வேலை செய்யும், எந்த இடத்துல செய்யாதுன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக வர்ற ஜாதகருக்கு 12 பாவங்களையும் விடாமல் சொல்லி எல்லா விஷயத்தையும் கேப்சர் பண்ணிக்கிட்டு அதுக்கப்புறம் பரிகாரத்தை முறையாக சொல்லும்போது நான் சொன்ன பலனெல்லாம் அவனுக்கு கட்டாயம் 100% 90% இருக்கிறப்போ நான் சொல்கிற வார்த்தையினுடைய வலிமை 1,00,000% இருக்குது. அப்போ நான் சொன்னதை அப்படியே செய்கிறான், ஜெயிக்கிறான். வந்த உடனேயே நம்பிக்கை அற்ற மாதிரி, இதுக்கு தான் வந்தியா, சரி சரி சரி, என்ன பாரு, என்ன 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 வேணும், அப்படியா, சரி சரி, அப்புறம் ஏன் கடன் வாங்கியிருக்கியா, ஆமாம், ஓஹோ, வேறு என்ன பிரச்சனை, இந்த உடம்புல இந்த பிரச்சனை, அப்படியா, சரி, அப்போ இந்த கோயிலுக்கு போ அப்படின்னு சொன்னால் யார் நம்புவா? யார் நம்புவா? இதில் கூட ஒரு விஷயம் இருக்குது, இதில் கூட ஒரு விஷயம் இருக்குது. மேசம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 லக்கணமோ ராசியோ லக்னாதிபதியோ அங்கே போய் உட்காந்துட்டா நீங்கள் இறந்த காலத்தை சொல்லாமல் இவர்கள் ஜோதிடம் ஒத்துக்கொள்ளவே மாட்டார்கள்.
நீங்கள் முன்னாடி இருந்த காலத்தை சொல்லணும். என்னென்ன சொல்லணும்? நீங்கள் இப்படி இருந்தீங்க, இப்படி பண்ணீங்க, இப்படி ஆயிருக்கும், இதெல்லாம் சொல்லணும். நீங்கள் மேச லக்கணம் மேச ராசி, கடக லக்கணம் கடக ராசி, துலா லக்கணம் துலா ராசி, மகர லக்கணம் மகர ராசி, அல்லது லக்னாதிபதி போய் இந்த நாளில் இருந்தால் அவங்களுக்கு கொஞ்ச நேரமாவது இறந்த காலங்களை பற்றி நீ இப்படி ஆயிருப்ப, இப்படி இருந்திருப்ப, அப்படி போயிருப்ப, அப்படி ஆயிருப்பன்னு சொல்லணும். சொன்னால் தான் என்ன பண்ணுவாங்க, நீங்கள் ஜோதிடர்னே ஏற்றுக்குவாங்க. இங்கே யார் மேசம், கடகம், துலாம், மகரம்? நான் சொல்கிறது இருக்கா இல்லையா? எந்திரிச்சு சொல்லுங்கள் சார், இருக்கா இல்லை? எஸ் ஆர் நோ? இருக்கு. ஸ்திர லக்னங்கள் ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இவங்க என்ன தெரியுங்களா கேட்பாங்க? இவங்க என்ன கேட்பாங்க? எனக்கு இன்னைக்கு என்ன நடக்கும், நான் இந்த பிரச்சனை இன்னைக்கு வந்து இவ்வளோ இப்போ 50 லட்ச ரூபா கடன் இருக்குது, எனக்கு இன்னைக்கு தீருமா? தீருமா? நான் 1 கோடி ரூபா போட்டு வீடு கட்டணும், அதை சொல்லுங்க, அதை சொல்லுங்க அப்படின்னு பெரிய பெரிய விஷயங்களை நீங்கள் பாருங்கள். ரிஷபம், சிம்மம், துலா, ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம், எனக்கு இது இது வேணும், இது இப்படி வேணும், இது இப்படி வேணும்னு சொல்லி இன்னைக்கு நடக்குமா நாளைக்கு நடக்குமா அப்படின்னு பிடிச்சி உழுக்கிறவங்க யார் தெரியுங்களா? ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். ஜோதிடத்தில் தெரிஞ்சுக்கோங்க யார் யார் எப்படின்னு. இதில் ராசி இருந்தாலும் சரி, லக்கணம் இருந்தாலும் சரி, லக்னாதிபதி இருந்தாலும் சரி, அவங்க அப்படித்தான் இருப்பாங்க. இதே மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் இருந்தால் எல்லா பலனையும் எதிர்காலத்துக்கே சொல்லணும். எல்லா பலனையும் நீ எதிர்காலத்தில் அப்படி இருப்ப, நீ எதிர்காலத்தில் இப்படி இருப்ப, இந்த தேதியில் இந்த நாளில் 2025 மே மாதத்தில் இப்படி ஆவப்பான்னு சொல்லணும். அதை சொல்லாமல் ஜோதிடம் சொன்னீங்கன்னா மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் ஒத்துக்காது. ஏங்க எதிர்காலத்தில் என்ன நடக்கும்னு அவர் சொல்லிங்க, அப்புறம் என்னங்க அவர் ஜோதிடர் அப்படின்னு கேட்பான். இங்கே யாராவது ரிஷபம் இருக்கீங்களா? நான் சொன்னது உண்டா? சிம்மம் இருக்கீங்களா? விருச்சிகம் இருக்கீங்களா? கும்பம்? நான் சொன்னது இருக்குன்னா இருக்குன்னு எந்திரிச்சு சொல்லுங்க, இல்லைனாலும் இல்லைன்னு சொல்லுங்க. சார் நீங்கள் நான் இருக்குன்னு மட்டும் கேட்கல, இல்லைனாலும் எந்திரிச்சு சொல்லுங்க. அதே மாதிரி மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் எதிர்காலத்தை பற்றி தெரிந்து கொள்ளாமல் எந்திரிச்சு போக மாட்டான்.
நேற்று ஒரு ஜாதகம் பார்க்குறேங்க. காலையில் 10 மணிக்கு ஆரம்பித்தேன், நைட்டு 9 மணி ஆகி போச்சு. 8:15க்கு கடைசி ஜாதகம் வந்து உட்காந்துருக்காங்க. சரின்ட்டு உட்காந்து சொல்லிக்கிட்டே இருக்கேன். அவருக்கே நான் அரை மணி நேரத்துக்கு மேலே சொல்லியாச்சு. சொன்னதுக்கப்புறம் அந்த மிதுன லக்கண பையன் கேட்குறான், எல்லாம் சொன்னதுக்கப்புறம் கேட்குறான், அங்கிள் எனக்கு கேள்விகள் இருக்குது அப்படிங்கிறான். என்ன இருக்குதாம்மா? கேள்விகள் இருக்கான். நான் இந்த ஊரில் செட்டில் ஆவனா? நான் இந்த இடத்தில் இடம் வாங்குவனா? எதிர்காலம். அவன் இதெல்லாமே சொல்லியாச்சு. இப்படி வருவேன், இந்த மாதிரி வருவேன், உள்ளூரில் வாங்குவேன்லாம் சொல்லியாச்சு. ஆனாலும் அவனுக்கு மேவுல. இந்த ஊரில் வாங்குவனா, இந்த இடத்தில் வாங்குவனா, கெம்பகவுடா சர்க்கிளில் குடியிருப்பனா அப்படின்னு கேட்கணும். அதுக்கு காரணம் என்ன? சின்ன பையன், ஒரு 30 வயசுக்குள்ளே தான் இருக்குது. நமக்கு 30 வயசுங்கிற சின்ன பையன் தான், நம்ம பெரிய சொல்ல முடியாதுல்ல. ஒரு 27-30 வயசுக்குள்ளே இருக்கும். மிதுன லக்கணம். எதிர்காலத்தை பற்றியே தான் அவனுக்கு எண்ணம். பாஸ்ட்டை பற்றி சொல்லும்போது அவங்க அம்மா கை தட்டுது, ச்சே சூப்பராக சொல்லிட்டீங்க சார் அப்படின்னு. அது அவனுக்கு எண்ணம் இல்லை. அவன் நினப்புறம் எங்கே இருக்குது? நாளைய பற்றியே இருக்குது. ஸோ வரக்கூடிய ஜாதகங்கள் எதை நோக்கி போகுது? இந்த லக்கணங்கள் இதை இதெல்லாம் கேட்கும், இந்த லக்கணங்கள் இதை இதையெல்லாம் கேட்கும், இந்த லக்கணங்கள் இதெல்லாம் கேட்கணுன்னு நீங்கள் கட்டாயம் குறித்து வச்சுக்கோங்க. கட்டாயம் குறித்து வச்சுக்கோங்க. உங்களை அசைக்கவே முடியாது. நீங்கள் அப்போ என்ன பண்ணுங்க, இப்போ ஒரு மிதுன லக்கணம் வந்தால் பின்னாடி சொல்கிறத குறைச்சிக்குங்க. நீ உங்கள் அப்பா குறைச்சிக்குங்க. நீ இப்படி இருப்ப, நீ அப்படி வாங்குவ, நீ இப்படி வாங்குவ அப்படின்னா ஜோதிடத்தில் அவனுக்கு திருப்தி ஆயிருமா இல்லையா? ஒரு மிதுனம் வராங்க, ஒரு கன்னி வராங்க, ஒரு தனுசு வராங்க, ஒரு மீனம் வராங்கன்னா அவங்ககிட்ட பின்னாடி சொல்கிறத குறைச்சிக்கிட்டு எதிர்காலம் இப்படி இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டீங்கன்னா உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றி கிடைக்குமா இல்லையா? அவனும் திருப்தி அடைவாரா மாட்டாரா? அடைவாரா மாட்டாரா? அதை விட்டு போட்டு நீங்கள் வந்து கடகத்துக்கும் மேசத்துக்கும் துலாத்துக்கும் மகரத்துக்கும் இது இறந்த காலத்தை சொல்லாமல் நீங்கள் எதிர்காலத்தையே சொல்லிட்டு இருந்தீங்கன்னா இவருக்கு ஜோதிடமே தெரிலங்கன்றுவான். ஜோதிடமே தெரியலங்க அப்படின்றோம். ஸோ ஜோதிடம் எப்படி சொல்கிறது, ஜோதிடம் எப்படி சொல்கிறது அப்படின்னா இந்த லக்கணங்களை யூஸ் பண்ணிக்கங்க. இந்த லக்கணங்களை யூஸ் பண்ணிக்கங்க. ஒரு பரிகாரம் எடுக்கிறது எப்படி? ஒரு பரிகாரம் ஒரு ஒரு விஷயத்துக்கு ஒரு பரிகாரம் எடுக்கணும். ஒரு பரிகாரம் எடுக்கணும். ஒரு சர வீட்டில் இருக்குது, சர வீடுன்னா என்னென்ன? மேசம், கடகம், துலாம், மகரத்தில் ஒரு கிரகம் இருக்குதுன்னு வச்சுக்கோங்க. இதுக்கு பரிகாரம் நீங்கள் எடுக்கணும். இதுக்கு எப்படி எடுப்பீங்க? எப்படி எடுப்பீங்க? இதுக்கு சீக்கிரம் நீங்கள் பரிகாரம் எடுக்க முடியாது. இதுக்கு சீக்கிரமாக இந்த இடத்துல இருக்கிறவங்களுக்கு ஏன்னா ஏற்கனவே அது என்ன ஆகுது, இறந்த கால கர்மாவை சொல்லிக்கிட்டே வருது, பின்னாடி இருக்கிற கர்மாவை சொல்லிக்கிட்டே வருது. ஓடி ஓடி பண்ணாலும் கடகம், துலாம், மகரம், மேசத்துக்கு பரிகாரத்தில் வெற்றி பெறுவது என்பது மிகச் சிரமம். சொன்னபடி செய்ய மாட்டாங்க. சொன்னபடி கரெக்டாக யார் செய்வாங்க தெரியுங்களா? யார் செய்வாங்க? நீங்கள் சொன்ன பரிகாரத்தை 100க்கு 100 செய்கிறவங்க. ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம் நம்பிட்டா 100% செஞ்சிடும். ஏன்னா அவங்க எப்படி ஸ்திரம். இவன் கடகம் ஓடி ஓடி செய்யணும், ஓடி ஓடி பார்ப்பான், முடியாமல் வந்துடுவான். கூட்டத்தில் நில்றானா நிற்க மாட்டான். ஆனால் விருச்சிகம் எப்படி இருக்கும்? கூட்டமா நிற்போம், எவ்வளோ கூட்டம், நின்று பார்ப்போம், நின்று பார்ப்போம் அப்படின்னு நீங்கள் சொல்கிற பரிகாரத்தை ஆதாரமாக அடித்து பலன் அவர் நம்பிட்டார்னா 100% செய்கிறவங்க இந்த ரிஷபம், சிம்மம், விருச்சிகம், கும்பம். இதெல்லாம் நீங்கள் தெரிஞ்சுக்கணும். யார் அப்போ என்ன பண்ணணும்? மற்ற ராசி இலக்கணங்கள் வந்தால் நம்ம சொன்னது நமக்கு சரியாக என்ன பண்ணல. மிதுனம் கன்னி மீனமெல்லாம் கடைபிடிக்காது. கேட்கும் கேட்கும், ஒரு டைம் போய் பார்க்கும், டைம் இல்லை போட அப்படின்னு ஓடி போயிடும். அப்போ மேக்சிமம் என்ன பண்ணல, 12 லக்னங்களில் 8 லக்னங்கள் நாம் சொற்படி கேட்காது. நம்ம சொற்படி கேட்டிருக்காது. நான் தைரியமாக கேட்பேன், அப்படியா நான் சொன்னது என்ன, நீ செஞ்சது என்ன, நான் சொன்னது என்ன, நீ செஞ்சது என்ன அப்படின்னு அவுட் ஆயிரும். சார் நீங்கள் சொன்னபடி செய்யலை சார். அப்போ எப்படி சக்ஸஸ் ஆகும்? ஆகாது. ஜோதிடத்தில் மட்டும் ஒரு விஷயத்தை இப்படித்தான் ஒரு பரிகாரத்தை எடுத்து கொடுத்துட்டா அது மாதிரி சக்ஸஸ் எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது, எதுவுமே கிடையாது. மகர ராசி பூரா இந்த 2 வருஷம் 2ல் சனி இருந்தது, பல கஷ்டங்கள் பட்டுது. படித்தா என்ன பரிகாரம் சொல்லியிருப்பீங்க? ஏழரை சனி நடந்தது. ஏழரை சனி நடக்குதுன்னு கவலைப்படுறீங்களா? உங்கள் ஜாதகத்தில் 5, 9 பலமாக இருந்தால் ஏழரை சனி உங்களுக்கு நன்மையே செய்யும்.
உங்கள் ஜாதகத்தில், சுய ஜாதகத்தில், உங்கள் சுய ஜாதகத்தில் திசா புத்தி கூட வர வேண்டிய அவசியம் இல்லை. 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பலமாக இருந்து விட்டால் உங்கள் ஏழரை சனி நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம், நீங்கள் என்ன லக்னமாக வேணாலும் இருக்கலாம், உங்களுக்கு நன்மையே செய்யும். உதாரணம் வேணுமா? உதாரணம் வேணுமா? பாரத பிரதமர் நரேந்திர மோடி ஏழரை சனியில் பதவிக்கு வந்தாரா? விருச்சிக லக்னம், விருச்சிக ராசி, ஏழரை சனியில் பதவி ஏற்றார். எல்லாரும் அந்த ஜாதகமே தப்புன்ட்டான். இவனுக்கு ஏழரை சனியை பற்றி புரிஞ்சிக்க தெரியல, ஜாதகமே தப்புன்ட்டான். உண்டா இல்லையா? அது மேட்ரு இல்லை. அவருக்கு விருச்சிக லக்னத்துக்கு அஞ்சாம் அதிபதியான குரு, அஞ்சாம் அதிபதியான குரு நாளில் ஒரு திரிகோணாதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறார். பாக்கியாதிபதியான சந்திரன் லக்னத்தில் லக்னாதிபதியோடு இருக்கிறார், நீச பங்க ராஜ யோகத்தில். அப்போ அவருக்கு 5 9 ரெண்டுமே நல்லா இருக்குது. 5 9 ரெண்டுமே ஏழரை சனி என்ன பண்ணுச்சு? நன்மை கிடைச்சதா? நீங்கள் எல்லாம் நரேந்திர மோடியை பற்றி மட்டும்தான் நினச்சிக்கிட்டீங்க. நரேந்திர மோடி ஜாதகம் தான் தப்புன்னு சொல்லுவீங்க. கலைஞர் கருணாநிதி ஜாதகத்தை நீங்கள் ரைட்டுன்னு சொல்லுவீங்களா? சொல்லுவீங்களா? கடகலக்கணம் தானே அவர், அது தப்பு இல்லைல்ல. அவர் ஏழரை சனியில் தாங்க முதல்வராக பதவி ஏற்றார். ஏழரை சனியில் 1970 71 அவர் இரண்டாவது முறையாக பதவி ஏற்கிறாரு. இரண்டாவது முறையாக பதவி ஏற்கிறார். ஏழரை சனியில் 5ஆம் அதிபதி அவருக்கு உச்சம், 9ஆம் அதிபதி 5ல், கடக லக்கணம், 5க்குரிய செவ்வாய் 7இல் உச்சம், 9க்குரிய குரு 5ல். இயற்கையாகவே அவருக்கு சனி திசையே நடந்தது. ஏழரை சனியில் அவர் வெற்றி பெற்றிருக்கார். இதுக்கு என்ன பண்ணலாம்? அப்போ சனி உச்சமானவங்களுக்கெல்லாம் சனி ஒன்றும் பண்ணாதா? பண்ணுமா பண்ணாதா? அப்போ தான் அதிகமாக பண்ணும். ஏன் அப்போ அப்படின்னா நம்ம நரேந்திர மோடிக்கு சனி உச்சம் இல்லையே, ஆகலையே. நரேந்திர மோடியை சனி உச்சம் இல்லைங்க, எப்படிங்க நடந்தது? 5 9 பலம் இருந்தால் எப்பேற்பட்ட ஏழரையும் ஒன்றும் பண்ணாதுங்க. நன்மை. சனி பகவான் என்ன தெரியுங்களா, உங்களுக்கு என்ன கொடுக்கணும்னு இருக்கோ அதை கொடுக்க வராருங்க. நல்ல கர்மா நீங்கள் பண்ணியிருந்தீங்கன்னா, நல்ல விஷயங்கள் உங்கள் ஜாதகத்தில் 5 9 வலுப்பெற்றதுன்னா நல்ல கர்மாஸ் இருக்குது, அதை கொடுக்கறதுக்காக வருவாருங்க. ஏழரை சனியாக வந்தால் என்ன, அஷ்டம சனியாக வந்தால் என்ன, எந்த சனியாக வந்தாலும் சனியை கண்டு பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. நீங்கள் தப்பு பண்ணியிருந்தால் உங்கள் காலை உடைப்பார்.
உங்கள் ஜாதகத்திலே தெரியும் நீங்கள் தப்பு பண்ணியிருக்கிறீங்க, 6, 8, 12 கஷ்டமாக இருக்குது, பாதகத்தில் இந்த கிரகம் இருக்குது, இப்படிலாம் இருக்குதுன்னா அந்த கஷ்டங்களை சனி பகவான் அந்த ஏழரை சனி காலத்தில் வெளிப்படுத்துகிறாரு, அவ்வளோதான். அஷ்டம சனி காலத்தில் வெளிப்படுத்துகிறாரு, அவ்வளவுதான். இதுக்கு என்ன பெரிய கஷ்டம்? அப்போது தீமை இருந்தால் தீமையை கொடுக்குறாரு, நன்மை இருந்தால் நன்மையை கொடுக்குறாரு. கலைஞருக்கே கொடுத்த நன்மையோடவா பெரிய விஷயம்? ஏப்பா தெய்வமே இல்லைன்னு சொல்கிறவருக்கு ஏழரை சனியில் நன்மை உண்டா இல்லையா? நீங்கள் 1970 71 கோச்சாரம் போட்டு பாருங்க, கலைஞர் தலைவராக இது முதல்வராக பதவியேற்ற டைம் போட்டு பாருங்க. இன்னைக்கு நீங்கள் மோடியை சொல்கிறீங்க, அன்னைக்கு கலைஞரோட ஜாதகத்தை ஆய்வு பண்ணியிருந்தீங்கன்னா சொல்ல மாட்டீங்க. ஸோ யார் யாருக்கெல்லாம் 5, 9 வலுப்பட்டிருந்தால் வரவன்ட்ட சொல்லுங்கள், ஏழரை சனி கண்டு பயப்படாத போ, உனக்கு வீடு கட்டுவ, கல்யாணம் ஆகும், எல்லாம் நடக்கும் போ அப்படின்னா எல்லாம் நடக்கும், எல்லாமே குழந்தை பிறக்கும், நடக்கும், கவலைப்படாது, எல்லாம் உனக்கு கிடைக்கும் போப்பா அப்படின்னா கட்டாயம் நடக்கும், கட்டாயம் நடக்கும். பரிகாரம் எடுக்கிறதுக்கு நிறைய ஜாதகங்களில் விதி விலக்குகள் நிறைய இருக்குது. மகர லக்ன மகர ராசிக்காரங்க 2ல் சனி வந்து நிறைய கஷ்டப்பட்டாங்க. நிறைய பேர்த்துக்கு கஷ்டங்கள் நஷ்டங்கள் இதெல்லாம் இருந்திருக்கும். எங்கிட்ட வந்த மகர ராசிக்காரங்களுக்கு ஒரே ஒரு பரிகாரம் நான் சொல்லுவேன். அது என்ன தெரியுங்களா? ராசிக்கு 2ல் சனி வந்திருக்குது. சனினா என்ன? சனிக்கு என்ன விளக்கு ஏற்றுறீங்க? ஆ, நல்லெண்ணெய் ஏற்றுறீங்களா? ஆ, எள்ளு நல்லெண்ணெல்லாம் ஒன்று தானே? ரெண்டும் ஒன்று தானே? அதில் ஒன்றும் மாற்றம் இல்லையே. நம்ம பரிகாரம் பாருங்கள். காலையில் எந்திரிச்சோன்னே கொஞ்சோண்டு நல்லெண்ணெய் வாயில் போட்டு நல்லா கொப்புளிச்சு துப்பீர். காக்ரில் பண். சனிக்கு சந்திரனுக்கு 2ல் சனி, நல்லெண்ணெய் என்ன பண்ணு, கொஞ்சம் வாயில் ஊற்று, நல்லா கொப்புளிச்சு துப்பிடு. ஆட்டோமேட்டிக்காக உனக்கு அன்னைக்கு உண்டான சனிக்கு உண்டான பிரச்சனை தீர்ந்துடும். இது இயற்கையாகவே மருத்துவத்துக்கு மருத்துவம். மருத்துவத்துக்கு உங்களுடைய பல் பிரச்சனை, உங்கள் தொண்டை பிரச்சனை, உங்களுக்கு இருக்கக்கூடிய எல்லா விஷயங்களையும் பொதுவாகவே நல்லெண்ணெயை கொப்புளிச்சா தீரும். நல்லெண்ணெயை கொப்புளிச்சா தீரும். ஆனால் இப்போ இந்த மகர ராசிக்கு 2ல் சனி வந்ததுனால இப்போ இதை இவங்களுக்கு சொல்லும்போது அவங்களுக்கு ஃபுல் சக்ஸஸ் ஆகுது. ஒரு 1000 பேர்த்துக்கு சொல்லியிருப்பேன். அதை எந்த டிவிலையும் நான் சொல்ல, இன்னைக்கு இங்கே சொல்லியிருக்கேன். எந்த இடத்துலையும் வந்து அரைச்ச மாவை அரைக்கிற வேலை இல்லைங்க. ஏன்னா டெய்லி ஒரு 1000 ஜாதகம் பார்க்குறதுக்கு எனக்கு கொடுத்து வைக்கல. ஏதோ ஒரு 10 ஜாதகம், 20 ஜாதகம், ஒரு 25 ஜாதகம் பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். ஏன்னா சில பேர் லட்சக்கணக்கில் ஜாதகம் பார்த்துருக்காங்க, நமக்கு அந்தளவுக்கு வாய்ப்பு இல்லை. ஒரு 20 ஜாதகம் டெய்லி பார்க்குறேன்னு வச்சுக்கோங்களேன். அப்போ 20 அனுபவம் கிடைக்குமா இல்லையா?
உண்டா இல்லையா? அந்த 20 பேர்த்துக்கு நான் பரிகாரம் சொல்லியிருக்கேனா இல்லையா? அதில் எது சக்ஸஸ் ஆகும்னு நமக்கு தெரியுமா இல்லையா? இப்போ ஒரு 50 நாள் பார்த்தா ஒரு 1000 ஜாதகம் வந்துடுது இல்லை, வந்துடுதா இல்லையா? அதில் ஒரு 500 ஏழரை சனி அது இது இதெல்லாம் இருக்கும்ல. ஸோ 1000 பேர்த்துக்கு சொல்லி இந்த 2.5 வருஷத்தில் சக்ஸஸ் ஆயிருக்கு. இந்த காக்கிரல் பரிகாரம் ரொம்ப எளிமை. ரொம்ப நீ விளக்கு பற்ற வைக்க வேணாம், கொஞ்சோண்டு வாயில் ஊற்றிக்க, நல்லா கொப்பளிச்சு துப்பிடு. உன்னோட ஹெல்த்துக்கும் பரிகாரம், உன்னோட ஹெல்த்துக்கும் பரிகாரம், அதே சமயம் சனிக்கு உண்டான பரிகாரம்.